அவையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டே நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். என் தேசம் என் மொழி. எல்லாரும் கவிதை பா கவிதை பாடினாங்க. ரெண்டு தலைப்பு கொடுத்தா இதுதான் பிரச்சனை. அதையும் ஒரு வரி ரெண்டு தடவை படித்தா ஒரு கவிஞர் நாலு கவிதை படிச்சதுக்கு சமம். அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. எந்த தலைப்பிலும் காதலை பற்றி எழுதுவதுதான் எனக்கு பிடிக்கும். ஸோ என் தேசம் தலைப்பில் நான் எழுதின ஐந்து வரி கவிதை. யார் சொன்னது கருப்பு நிறம் துக்கத்தின் வெளிப்பாடு என்று? அவள் கூந்தலை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இன்பமே. என்னவள் என்னவள் கேசம் என்னுடைய தேசம். என் மொழியை பற்றி ஒரு நாலு வரி. எம்மொழியாம் செம்மொழி இருக்க எதற்கு மும்மொழி? இது வந்து என் மொழியை பற்றி கவிதை. அடுத்து நூலுக்கு வந்துடுவோம். இந்த காதல் படுத்தும் பாடு. தம்பி தங்கத்தமிழ், அவள் ஒருத்தியை தவிர மீதி அனைவரும் பெண்களாக தான் தெரிகிறார்கள். அவள் மட்டும் அவர் கண்களுக்கு தேவதையாக தெரிகிறாள். ஸோ அந்த தேவதை தொடர்ந்து வரங்களை கொடுக்கட்டும், நமக்கு கவிதைகள் கிடைக்கட்டும். ஒருத்தர் கண்ணுக்கு தேவதையாக தெரிந்தவள் இன்னொருவர் கண்ணுக்கு திமிங்கலமாக தெரிகிறார். அது சரவணன். அந்த திமிங்கலம் இவரை விழுங்கட்டும். திமிங்கலமும் கவிஞர் சரவணனும் காதல் கரை ஒதுங்கட்டும் என வாழ்த்து சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஒரு இரண்டு நிமிடங்கள் கவிஞர் நடராஜன் வாழ்த்துரை வழங்குவார்.
இந்த இனிய மாலை பொழுதினில் அகில இந்திய தமிழ் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி இணைந்து நடத்தும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தகுதி வாய்ந்த தலைவர் அவர்களே, அவையோருக்கும் சபைக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு நிகழ்ச்சிகள் மென்மேலும் சிறக்க வருங்காலங்களில் எமது ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும் என்கின்ற நிலையில் உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொன்ராஜ் அவர்கள் ஒரு இரண்டு நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்.
அவை நிறைந்த சான்றோர் பெருமக்களுக்கு அடியேனின் அன்பு வணக்கம். பார்புகழும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் முப்பெரும் விழாவில் பாசத்துடன் கூடியுள்ளோம். யூனிக் அகாடமி அறக்கட்டளையும் பாங்காக பொறுப்பேற்று நடத்தும் இவ்விழாவில் தமிழ் திரு இரா அருள் அவர்கள் தலைமையில் தமிழ் திரு தாரை ஆ குமாரவேல் அவர்கள் நூலினை வெளியிட என்னையும் அருமை சகோதரி முனைவர் வி உமா சங்கரி அவர்களும் நூலினை பெறுவதற்கு எங்களுக்கு வழிவகுத்து கொடுத்த அவள் மட்டும்தான் தேவதை என்ற நூலாசிரியர் திரு விழா நாயகன் தங்க தமிழ் அவர்களுக்கும் என்றும் தமிழ் பணியில் தம்மை முழு ஈடுபாடுடன் அர்ப்பணித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் முனைவர் ஐயா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் முதற்கண் நன்றி. தரமிகுந்த கவிதைகளை உள்ளாக்கிய உள்ளடக்கிய இந்நூலின் பிரதியை நான் ஏற்கனவே பார்த்துள்ளேன், படித்துள்ளேன், ரசித்தும் உள்ளேன். நூலின் தலைப்புக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கவிதையும் மிகச் சிறப்பாக அமைத்து அவ்வொவ்வொன்றிற்கும் அனைவரும் மெச்சும் வகையில் தலைப்புகளை தேர்ந்தெடுக்கும் விதம் மிகவும் அற்புதம் என்பேன். உதாரணத்திற்கு ஒரு கவியை மட்டும் எடுத்து கூறுகிறேன். இதோ கண்ணே உனக்காக கதறும் பேனாவை உதறுகிறேன், அது கவிதைகளை சிந்துகிறது. அவளுக்காய் ஆயிரம் ஆயிரம் கவிதைகள் எழுதவிருந்தேன். ஆராய்ந்து பார்த்ததில் அவளே ஒரு அதிசய கவிதை. அவளுக்கு முன் என் கவிதையெல்லாம் எம்மாத்திரம் என்று தன் காதலிக்காக என்று தன்னால் வர்ணித்து எழுதப்பட்ட கவிதைகளையும் தன் காதலுக்காக விட்டு கொடுக்கும் அந்த மனப்பான்மை எந்த கவிஞருக்கும் வராது. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்று சொல்லி இந்நூலாசிரியர் ஊக்குவித்த கவி கவிஞர் வாலி, கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களை இவர் நினைவு கூறுவதை எண்ணி பார்க்கிறேன். இவர் தனது புலமையை வெளிப்படுத்தாமல் மிகவும் பெருந்தன்மையுடன் தக்க தருணத்தில் ஊக்குவித்தவர்களை புகழ்வது பெரிதும் போற்றுதலுக்கு உரியது. இறுதியாக இந்நூலாசிரியரை வண்ணமயமாக பூத்து குலுங்கும் மனம் பரப்பும் மலர்கொத்திற்கு ஒப்புமையாக கூறுவேன். இது நான் கூறுவது அல்ல, வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். இனர் ஊழ்த்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விரித்து உரையாதார். தமிழ் கவியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஆசிரியர் நயம்பட பல கவிதைகளை புனைந்து அதற்கு நூல் வடிவம் கொடுத்து நம்மையெல்லாம் இயக்க வைக்கும் இவரது கைவண்ணம் பெரிதும் பாராட்டுதலுக்குரியது. ஆசிரியர் தங்க தமிழ் தன் பெயருக்கேற்றவாறு மேலும் பல கவி நூல்களை இயற்றி தமிழ் அன்னைக்கு தமிழ் சேவை புரிய வேண்டும் என்று ஆசிரியரை வாழ்த்தி பாராட்டுகிறேன். வாழ்க வளமுடன். எனக்கு வாய்ப்பு நல்கிய ஆசிரியருக்கும் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.